If I were a lion, I would live in a forest. நான் ஒரு சிங்கமாக இருந்திருந்தால் காட்டில் வாழ்ந்திருப்பேன். If I were a fish, I would swim. நான் ஒரு மீனாக இருந்திருந்தால் நீந்தி இருப்பேன். If I were you, I would marry her. நான் நீயாக இருந்திருந்தால் நான் அவளை திருமணம் செய்திருப்பேன். நான் நீயாக ஆக முடியாது, நீ நானாக மாற முடியாது. Just imagination. இதே போல் ஐ வர வேண்டிய இடத்துல she use பண்ணியும் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலாம். If she were a bird, she would fly. அவள் பறவையாக இருந்திருந்தால் அவள் பறந்திருப்பாள். If she were a stone, she would keep quiet. அவள் ஒரு கல்லாக இருந்திருந்தால் அவள் அமைதியாக இருந்திருப்பாள். If I were you, I would finish it at once. நான் நீயாக இருந்திருந்தால் இதை உடனே முடித்திருப்பேன். அதாவது இந்த வேலையை நான் உடனே செஞ்சு முடிச்சிருப்பேன் அப்படிங்கிற மீனிங் வரும். If I were Sri, I would not behave like this. நான் ஸ்ரீயாக இருந்திருந்தால் இதுபோல் நடந்திருக்க மாட்டேன். அதாவது இது ஜஸ்ட் கற்பனை தான். நாம் வந்து யாராகவும் மாற முடியாது. நாம் என்றைக்கும் நாம் தான்.